37ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் ஆவியை உங்களுக்கு நான் வைப்பேன், நீங்கள் என்ன செய்வீர்கள்? உயிர் அடைவீர்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார் பாரு, என் ஆவியை உங்களுக்கு வைப்பேன், நீங்க என்ன செய்வீங்க? உயிர். அப்ப நம்ம செத்து போயிருக்கிறோமா? இல்லை. ஆமென். அலையில் உயிர் அடைவீர்கள் என்று சொன்னால் என்ன? எதை காண்பிக்கிறது? சமாதானம் இல்லாத உன்னுடைய வாழ்க்கையில சமாதானத்தை பெருக பண்ணுவேன். சந்தோஷம் இல்லாத உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை பெருக பண்ணுவேன். ஆசீர்வாதம் இல்லாத உன்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவேன். நன்மை இல்லாத உன்னுடைய வாழ்க்கையில நன்மையை உண்டாக்குவேன். ஆமென். எதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில செத்து போன நிலையில இருக்கிறதோ அதெல்லாம் என்ன செய்யும்? என்னுடைய ஆவியினாலே உயிர் அடையும். கையில தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. பலவீனத்தின் நிமித்தமாக, வியாதி நிமித்தமாக உன் சரீரம் செத்து போயிருக்கிறதா? ஒருவேளை வசதி வாய்ப்புகள் இல்லாமல் வறுமையினால் உன் வாழ்க்கை செத்து போன நிலையில இருக்கிறதை போல இருக்கிறதா? ஆண்டவர் சொல்றாரு, என் ஆவியை என்ன செய்வேன்? உங்களுக்கு வைக்கிறேன். எதுக்கு தெரியுமா? நீங்கள் உயிர் அடைவீர்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வாழ்க்கையில எந்த பலவீனத்துல உயிரற்ற நிலையில உன் வாழ்க்கை இருக்கிறதோ, ஏதோ செத்து போன நிலையை போல உன்னுடைய நிலைமையை நீ உணர்கிறாயோ, அந்த நிலையிலே கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய ஆவியை உனக்குள்ள வச்சிருக்கிறேன், உள்ளத்துல வச்சிருக்கிறேன், உங்களுக்குள்ள வச்சிருக்கிறேன், நீங்க என்ன செய்வீங்க? உயிர் அடைவீர்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென், அல்லேலூயா. சில பேர் சொல்லுவாங்க, நடப்பணமா இருக்கிறேன் பாஸ்டர் நான். ஆமென். ஏதோ நடப்பணம் போல, பணத்தை போல, நான் பணம் நடக்காது. ஆமென், அல்லேலூயா. ஆனா சொல்றது எப்படி சொல்றோம்? நடப்பணம் போல வாழ்க்கை இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. நடப்பணம் போல ஒண்ணுமே இல்லை என் வாழ்க்கையில, எதுவுமே இல்லை, அப்படி ஒரு நடப்பணம் போல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களா? ஆண்டு சொல்றாரு, என் ஆவி உங்களுக்கு வச்சிருக்கிற அப்படின்னா நீங்க என்ன செய்வீங்க? உயிரடைவீர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.